Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பரிவர்த்தனை பத்திரம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த டவுட் இருக்கும், பரிவர்த்தனை அப்படின்னா என்ன அப்படின்னா. ஸோ இப்போ பரிவர்த்தனை அப்படிங்கிறது டிரான்சாக்ஷன் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது இங்கிலீஷில் வந்து டிரான்சாக்ஷன் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது ஒரு இடத்த ஒரு ஒரு பொருளை கொடுத்துட்டு இன்னொரு பொருளை வாங்கிக்கிறதுக்கு பேர் வந்து பரிவர்த்தனை அப்படின்னு சொல்கிறோம். அதே தான் வந்து நம்ம என்ன போகிறோம் அப்படின்னா லேண்டில் வந்து பண்ண போகிறோம். ஸோ லேண்டில் நம்ம இடத்த வந்து ஒரு இடத்துல கொடுத்துட்டு இன்னொரு இடத்த வந்து வாங்கிக்கிறதுக்கு பேர் பரிவர்த்தனை அப்படின்னு சொல்கிறோம். அதாவது இது ஏன் அப்படி பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ வந்து ரெண்டு கார்டு இருக்கும். அந்த ரெண்டு கார்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராஸாக வந்து சப்டிவிஷன் வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ சப்டிவிஷன் பண்ணுறப்போ ஒரு கிராஸ் ஆகிருக்கும், இல்லை வந்து ரோட் ஃபேஸிங்லேருந்து பார்க்குறப்போ அது ஒரு கிராஸாக வந்து டில்ட் ஆகிருக்கும். ஸோ இந்த சைடு வந்து அதிகமாகவும் இந்த சைடு கம்மியாகவும் வந்து நமக்கு ஆகிருக்கும். இப்போ இந்த ரெண்டு பேர்த்துக்குமே வந்து அந்த இடத்துல வந்து பிரித்து வீடு கட்டினாங்க அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்குமே இடம் வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஏன்னா கிராஸாக வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து வீடு கட்ட மாட்டோம், வாஸ்துப்படி அது வந்து கரெக்டாக இருக்காது அப்படிங்கிறனால நம்ம கிராஸாக வந்து வீடு கட்ட மாட்டாங்க. காம்பவுண்டே வந்து கிராஸாக வைக்க மாட்டாங்க, நேரு வச்சிருவாங்க. அப்புறம் நார்த்து பேஸ் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னா அப்போ ரெண்டு பேர்த்துக்குமே இடம் வேஸ்ட் ஆகும். அப்போது ரெண்டு பேருமே மியூச்சுவலாக வந்து பேசிட்டு என்ன பண்ணுறது அப்படின்னா, இந்த சைடு இடத்த வந்து நீங்கள் கொஞ்சம் கொடுங்க, இந்த சைடு இடத்த நான் கொஞ்சம் கொடுத்துக்கிறேன். அந்த கிராஸை வந்து நேர் பண்ணுறதுக்கு பேர் வந்து அப்போ இந்த இடத்தையும் இந்த இடத்தையும் வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, பரிவர்த்தனை பண்ணிக்கிறாங்க. இப்போ இதில் வந்து ஒரு அஞ்சு சென்ட் வருது அப்படின்னா அந்த அஞ்சு சென்ட் கிராஸை வந்து அவங்க வச்சுக்கிறது, இங்கே இருக்கிற அஞ்சு சென்ட் கிராஸை வந்து அவங்க வச்சுக்கிறது. ஸோ அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, பரிவர்த்தனை பண்ணிக்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அதோட வேல்யூ மாறாது, லேண்டோட அளவுகள் மாறாது. ஆனால் என்ன மாறும் அப்படின்னா செக்கு பந்தி மட்டும் மாறும். ஓகேங்களா? ஸோ அதை சப்டிவிஷன் பண்ணுறப்போ அதோட நமக்கு வந்து அந்த லேடர் பாயிண்ட் வச்சுருப்பாங்க, அந்த லேடர் பாயிண்ட் மாறும், செக்கு பந்தி மாறும். ஸோ அப்போ இதை மாத்துறதுக்கு பேர் தான் வந்து பரிவர்த்தனை பத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். இதை இதுக்கு வந்து யூஸ் பண்ணுறதா பரிவர்த்தனைன்னு சொல்கிறோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இன்னொன்று என்னன்னா, ஒரு தடம் இருக்கும், ஒரு இருபது அடி தடம் தான் இருக்கும். ஓகேங்களா? அந்த இருபது அடி தடத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு லாரிலாம் போயிட்டு வரக்கும் சிரமமாக இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இன்னொரு பத்து அடி சேர்ந்து வந்து நம்ம எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அப்போ அந்த இடத்த வந்து அந்த இடத்துக்காரர்கிட்ட என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த பத்தடி இங்கே சேர்ந்து எடுக்கிறத வந்து இன்னொரு இடத்துல இவங்களோட இடத்துல வந்து பக்கத்து இடத்துக்காரர் தானே, அப்போ இவங்களோட இடத்துல ஒரு பத்து சென்ட்டை வந்து கொடுத்துறது. அப்போ இந்த தடத்துக்கு வந்து பத்து சென்ட் எடுத்தோம் அப்படின்னா இந்த இந்த சைடு வந்து ஒரு பத்து சென்ட் வந்து இவங்களோட இடத்த கொடுத்துறது அப்படிங்கிறக்கும் நம்ம இந்த பரிவர்த்தனை பத்திரம் தான் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த பரிவர்த்தனை பத்திரத்துக்கு எவ்வளவு வந்து செலவாகும் அப்படின்னா எவ்வளோ வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸோ சேம் அவ்வளோதான். ஏழு சதவீதம் வந்து நம்ம அந்த இடத்தோட மதிப்பு எவ்வளோ பரிவர்த்தனை பண்ணுறோமோ அதோட மதிப்புலேருந்து ஏழு சதவீதம் வந்து நம்ம வந்து முத்திரைத்தாள் கட்டணும். அடுத்தது ரெண்டு சதவீதம் வந்து registration fee, மொத்தம் ஒன்பது சதவீதம் கட்டணும். இது வந்து மொத்த இடத்துக்குமே கட்டணுமா அப்படின்னா கிடையாது. எவ்வளோ பரிவர்த்தனை செய்யறீங்களோ அதுக்கு உண்டான அமௌண்ட்டு தான் கட்டணும். ஏன்னா வந்து ஒரு பத்து ஏக்கரா இருக்கும், அந்த பத்து ஏக்கராக்கும் வந்து நீங்கள் என்ன பண்ண முடியாது, அந்த பத்திரை முத்திரைத்தாள் வந்து நம்ம கட்ட முடியாது. அப்போது நம்ம எவ்வளோ எடுக்கிறோம் அப்படிங்கிறத இடம் இருக்கும். ஒரு அஞ்சு சென்ட் எடுக்கிறோம் அப்படின்னா அந்த அஞ்சு சென்ட்டுக்கு எவ்வளோ வந்து கைட்லைன் வேல்யூ இல்லை மார்க்கெட் வேல்யூவோ அந்த வேல்யூக்கு ஏழு சதவீதமும் ரெண்டு சதவீதமும், ஏழு சதவீதம் முத்திரைத்தாள், ரெண்டு சதவீதம் வந்து registration fee, அந்த ஒன்பது சதவீதத்தை கட்டி நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பத்து ப பரிவர்த்தனை வந்து நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ வந்து பேரண்ட் டாக்குமெண்டோட இந்த பரிவர்த்தனை பத்திரத்தையும் வச்சுக்கலாம். ஸோ நம்ம எப்போ விற்கிறோமோ அதை ரெண்டையும் சேர்ந்து நம்ம அந்த இடத்த மட்டும் விற்றுக்க முடியும். ஸோ இதுதான் வந்து பரிவர்த்தனை பத்திரம் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.